எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
என்ன குழந்தைகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
என்ன டீச்சர் எவ்வளவு பெரிய வில்லு?
ஏன் வில்லுப்பாட்டு சொல்ல போறோம்ப்பா. இந்த வில்லு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்துருக்கீங்க? அப்படியா? நாமளும் இன்னைக்கு ஒரு வில்லுப்பாட்டு பாட போறோம். அப்படியா? நாமளும் இந்த வில்லை வச்சு ஒரு பாட்டு பாடலாமா இன்னைக்கு? சரி, நம்ம மேல அக்கறையா இருக்கவங்க யார் யாரு சொல்லுங்க.
அப்பா, தாத்தா, பாட்டி, தங்கை.
ம் நம்ம மேல அன்பா இருக்கிறவங்க எப்படி நம்ம கிட்ட பழகுறாங்க, நாம மற்றவங்ககிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறத இந்த வில்லு பாட்டுல பார்க்க போறோம். பார்க்கலாமா? தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள் வாய்க்காலை மகளே. தான தந்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள் வாய்க்காலை மகளே. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. அம்மா அப்பா அணைப்புத்தான் நல்ல தொடுதல் தெரிஞ்சுக்கங்க. அம்மா அப்பா அணைப்புத்தான் நல்ல தொடுதல் தெரிஞ்சுக்கங்க. நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. குடும்ப உறுப்பினர்கள் பயணித்தல் கைகோளுக்கு வதும் நல்ல தொடுதல். நம்மை பாதுகாப்பாய் உணர செய்யும் தொடுதல் மட்டுமே நல்ல தொடுதல். நல்ல தொடுதல் எதுவென்றே நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. நல்லவேன்னு ஒண்ணு இருந்தா நல்லவேன்னு ஒண்ணு இருக்கும் தானே? தவறான தொடுதல் எதுவென்றே இந்த தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம். நம்மை நாமே காத்திடுவோம், நாட்டில் விழிப்புணர்வு தந்திடுவோம். தவறான தொடுதல் எதுவென்றே இந்த தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
நம்மை நாமே காத்திடுவோம், நாட்டில் விழிப்புணர்வு தந்திடுவோம்.
விழிப்புணர்வு தந்திடுவோம்.
அந்நியர் யாராய் இருந்தாலும் நம்மை தொடக்கூடாதென்று சொல்லிடுவோம்.
தொடக்கூடாது சொல்லிடுவோம்.
மறைமுக பாகத்தை தொட வந்தால் நாம் கூச்சலிட்டு கத்திடுவோம்.
கூச்சல் விட்டு கத்திடுவோம்.
தவறான தொடுதல் எதுவென்றே இந்த தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
தருணத்தில் நாமே தெரிந்திடுவோம்.
நம்மை நாமே காத்திடுவோம், நாட்டில் விழிப்புணர்வு தந்திடுவோம்.
விழிப்புணர்வு தந்திடுவோம்.
இன்னும் சொல்றேன் கேட்டுக்கோங்கப்பா. உங்களிடம் தவறா நடக்க சில இழிவான தந்திரங்களை எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஆ ஆமா, உங்க அம்மா அடிபட்டு மருத்துவமனையில இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏ பாப்பா என் கூட வந்து இந்த முகவரியை காட்டுன்னு சொல்லலாம். இனிப்பு பிஸ்கெட்டுன்னு ஏதாவது வாங்கி கொடுத்து உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணலாம். கண்ணாமூச்சி விளையாட்டு, டாக்டர் விளையாட்டு விளையாடலாமான்னு உன்னை தொட முயற்சிக்கலாம். இப்படி எந்த வழியில உங்ககிட்ட வந்து தப்பா நடக்க முயன்றாலும் நீங்க எப்படி இருக்கணும்? விழிப்பா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
விழிப்பணும்.
இன்னொரு விஷயம் இருக்கு, சொல்றேன் கேட்டுக்கோங்க. தினந்தோறும் நடக்கிற விஷயத்த உங்க பெற்றோர்கிட்ட சொல்லிடணும். யார்கிட்ட சொல்லணும்?
அம்மா பாட்ட
வெரி குட். சொல்லுவீங்களா?
சொல்லுவோம் டீச்சர்.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்களா?
சொல்லிருக்கோம் டீச்சர்.
வேற யாரிடமும் நம்ம தொலைபேசி எண்ணையோ முகவரியவோ கொடுக்கவே கூடாது. தெரியாதவங்ககிட்ட என்ன செய்யக்கூடாது?
கொடுக்கவே கூடாது.
முகவரியை தெரியாதவங்ககிட்ட கொடுப்பீங்களா?
கொடுக்க மாட்டோம் டீச்சர்.
தொலைபேசி எண்ணை தெரியாதவங்ககிட்ட கொடுப்பீங்களா?
கொடுக்கவே மாட்டோம்.
நல்ல பிள்ளைங்க. இப்ப மேலும் தேவைப்பட்டால் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு பத்து ஒன்பது எட்டு. குழந்தைகளின் பாதுகாப்புக்கு
பத்து ஒன்பது எட்டு.
குழந்தைகளின் பாதுகாப்புக்கு
பத்து ஒன்பது எட்டு.
மாணவர்களின் உதவி எண் நூத்தி நாற்பத்தி நாலு பதினேழு. சொல்லுங்க
நூத்தி நாற்பத்தி நாலு பதினேழு.
சொல்லுங்க.
நூத்தி நாற்பத்தி நாலு பதினேழு.
இந்த சேவை இருபத்தி நாலு மணி நேரமும் இலவசமா செயல்படுது. இந்த விளம்பரத்தை நீ எங்கேயாவது பார்த்துருக்கீங்கல்ல? எங்க பார்த்துருக்கீங்க?
நோட்டு பின்னாடி இருக்கு டீச்சர்.
நீங்க எங்க பார்த்துருக்கீங்க?
போர்டுல எழுதி போட்டுருக்காங்க டீச்சர்.
Very good. ஏன்னா அதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துக்கோ டீச்சர்.
நம்ம பார்த்தோட விட்டுறக்கூடாது. அது தேவைப்படும் போது பயன்படுத்தணும் தான் நம்ம கண்ணில் படுற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, அது எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. சரி, இதையும் மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா இப்போ நான் சொல்ற மூணு விஷயத்தையும் செய்யணும்.
என்ன டீச்சர்?
ம் அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிகேள். ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிகேள். ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிகேள். சொல்லுங்க
ஓடிவிடு, கூச்சலிடு, உதவிடு.
சொல்லுங்க.
ஓடிவிடு, கூச்சலிடு, உதவி கேள்.
ஆ, இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்த இன்னைக்கு நாம் இந்த வில்லுப்பாட்டு மூலமாக நல்ல தொடுதல், தவறான தொடுதல், தொடாதிருத்தல், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. நீங்கள் இங்கே இருக்கிறவங்க தான் கற்றுக்கிட்டீங்க. மற்றவங்களுக்குலாம் இது தெரியாது இல்லையா? அதனால அவங்களுக்கு நாம் இதை போய் சொல்லணும். சொல்வீங்களா?
சொல்லுவோம் டீச்சர்.
முதல்ல வீட்டுக்கு போன உடனே அம்மாட்ட சொல்லணும். அம்மா, இன்னைக்கு நாங்கள் ஒரு வில்லுப்பாட்டு படித்தோம்மா, இந்த பாட்டில் வந்து நாங்கள் இவ்வளோ விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம்மா அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லணும். உங்கள் அக்காங்க இருக்காங்கல்ல, அக்காங்கிட்ட சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லணும், உங்கள் நண்பர்கிட்ட எல்லாம் சொல்லணும். சரியா? சொல்வீங்களா? இப்படி சொல்.
சொல்லுவோம் டீச்சர்.
ம், நல்ல பிள்ளைங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இந்த விழிப்புணர்வை உங்கள் நீங்கள் இப்போ இருக்கிற எல்லாருக்கும் நீங்களும் சொல்லணும். சொல்லலாமா?
சொல்லுவோம் டீச்சர்.
ம்.